ஒருவருக்கு கண்ணாலேயே பல காரியங்களை சாதிக்கின்ற திறமை இருக்கும். கண்ணை இப்படி காண்பித்தால் உடனே அவர்கள் வந்து பணி செய்வார்கள். கோபமாக கண்ணை காண்பித்தால் அவர்கள் ஒதுங்கி செல்வார்கள். இப்படி அது வந்து எல்லோருக்கும் அமையாது. அது ஒரு சிலருக்கு தான் அந்த புண்ணியம் கிடைத்திருக்கும். அது ஒரு இதை குறிப்பறிதல் என்று வள்ளுவ பேராசான் காட்டுகின்றார். குறிப்பறிதலையும் இரண்டு இடங்களில் காட்டினார். ஒன்று இறை அரசாட்சியிலே நிலையிலேயும், மற்றொன்று இல்லறவியலேயும் காட்டுகின்றார். குறிப்பினுள் குறிப்பறிவாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல் என்று. அதனால் இந்த ஒரு அரச பதவியிலோ மிகப்பெரிய நிர்வாக திறமையை கொண்டவர்கள் அவர்கள் கண்ணினால் சொல்லிதான் காரியங்களை சாதிப்பார்கள். அவர்களுக்கு கண்ணுதான் வாய் சொல்லாக அமையும். நூறு பேர் இருக்கின்ற இடத்தில் அவர்கள் பேசி கொண்டிருக்க மாட்டார்கள், கண்ணாலேயே சொல்வார்கள். அதை பார்த்து செய்கின்ற சிப்பந்திகள் கிடைக்க வேண்டும். ஆனால் இருக்கின்ற இடத்திலேயே ஒற்றர்கள் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் அதை காதினால் பார்த்து போன்று அந்த செய்திகளை கேட்டறிந்து நிர்வாக செலுத்துகின்ற பாங்கும் சிறப்புடையது. இது புண்ணியத்தினால்தான் இந்த அமைப்பு கிடைக்கும் என்பதை கண்ணிற் சொல்லி செவியில் நோக்கும் இறைமாட்சி புண்ணியத்தின் பாலதேயாம் ஆயினும் தன்னழியால் மண்பதை ஓம்பாதார் என்னாம் வயப்படை மற்று என்பயக்கும் மானல் அவர்க்கு என்று குமரகுருபரர் நீதிநெறி விளக்கத்திலே காட்டுகின்றார்.